Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம பாண்டியன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. செந்தில் வந்து அப்பா இப்போ எங்களுக்கு ஏகப்பட்ட தேவை இருக்குல்ல, நீங்கள் எனக்காக பணம் எதுவும் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் மீனா அவளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்கு கூட உங்ககிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கணுமா, இது ரொம்பவே தப்பாக எனக்கு தோணுதுன்றாங்க. உடனே கோமதி என்னடா செந்தில் என்ன பேசுறேன்றாங்க. உடனே கதிர் அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு, இத்தனை நாள் அண்ணா தனியாக இருந்தாரு, ஆனால் இப்போ அண்ணியும் இருக்காரு, அவங்களுக்கான தேவையை அவங்க செய்யல, இல்லை அப்படியெல்லாம் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அண்ணா அவர் இஷ்டத்துக்கு வேலைக்கு போறேன்னு சொன்னா அத்தாத விடணும், அவங்க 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 பொழப்ப பார்த்துப்பாங்க, சும்மா கட்டி போட்டுட்டு உங்களுக்காக நான் செஞ்சேன் இத்தை பண்ண அத்தை பண்ணேன்னு சொல்லி சொல்லி காட்டுறதுல என்ன பெருமை கிடக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பரா பேசிட்டு இருக்காங்க கதிர். உடனே சரவணன் ஏ என்னடா அப்பாவை பார்த்து இப்படி பேசுறேன்றாங்க, எங்களுடைய கஷ்டம் எல்லாம் உனக்கு புரியாதுன்னு, ஏன்னா நீ எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கல, கஷ்டத்தை அனுபவிக்கிறது எல்லாம் நாங்க தான், அதனால நாங்க தானே பேச முடியும்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே மயில வந்து தம்பி கதிர் தம்பி நீங்க பேசுறது ரொம்ப தப்பு, மாமாவை எதிர்த்து இப்படிதான் பேசுவீங்களான்றாங்க. நான் என் அப்பா கிட்ட பேசுறேன், அதுல மூணாவது மனுஷங்க நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொன்னதும் பாண்டியன் ஏன் அவ தலையிடக்கூடாது, அவ இந்த வீட்டோட மூத்த மருமக, அவளுக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.